ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. Namba Aathu Periyava channel subscribe பண்ணுங்க.
ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. ஸ்ரீ மகாபெரியவா சரணம். தைப்பூசம் முருகனுக்கு உகந்த ஒரு நாள். இந்த நன்னாளில் ஸ்ரீமத் பாம்பன் சுவாமிகள் இயற்றிய குமாரஸ்தவம் பாராயணம் செய்து குமரனின் அருளை பெறுவோம்.
ஓம் சண்முகபதயே நமோ நமஹ. ஓம் சண்மதபதயே நமோ நமஹ. ஓம் ஷட்க்ரீவபதயே நமோ நமஹ. ஓம் ஷட்கிரீட்டபதயே நமோ நமஹ. ஓம் ஷட்கோணபதயே நமோ நமஹ. ஓம் ஷட்கோஷபதயே நமோ நமஹ. ஓம் நவநிதிபதயே நமோ நமஹ. ஓம் சுபநிதிபதயே நமோ நமஹ. ஓம் நரபதிபதயே நமோ நமஹ. ஓம் சுரபதிபதயே நமோ நமஹ. ஓம் நடசிவபதயே நமோ நமஹ. ஓம் ஷடக்ஷரபதயே நமோ நமஹ. ஓம் கவிராஜபதயே நமோ நமஹ. ஓம் தபராஜபதயே நமோ நமஹ. ஓம் இகபரபதயே நமோ நமஹ. ஓம் புகழ்முனிபதயே நமோ நமஹ. ஓம் ஜெய ஜெயபதயே நமோ நமஹ. ஓம் நயநயபதயே நமோ நமஹ. ஓம் மஞ்சுளபதயே நமோ நமஹ. ஓம் குஞ்சரிபதயே நமோ நமஹ. ஓம் வள்ளிபதயே நமோ நமஹ. ஓம் மல்லபதயே நமோ நமஹ. ஓம் அஸ்தரபதயே நமோ நமஹ. ஓம் சஸ்திரபதயே நமோ நமஹ. ஓம் ஷஷ்டிபதயே நமோ நமஹ. ஓம் இஷ்டிபதயே நமோ நமஹ. ஓம் அபேதபதயே நமோ நமஹ. ஓம் சுபோதபதயே நமோ நமஹ. ஓம் வியூகபதயே நமோ நமஹ. ஓம் மயூரபதயே நமோ நமஹ. ஓம் பூதபதயே நமோ நமஹ. ஓம் வேதபதயே நமோ நமஹ. ஓம் புராணபதயே நமோ நமஹ. ஓம் பிராணபதயே நமோ நமஹ. ஓம் பக்தபதயே நமோ நமஹ. ஓம் முக்தபதயே நமோ நமஹ. ஓம் அகாரபதயே நமோ நமஹ. ஓம் உகாரபதயே நமோ நமஹ. ஓம் மகாரபதயே நமோ நமஹ. ஓம் விகாசபதயே நமோ நமஹ. ஓம் ஆதிபதயே நமோ நமஹ. ஓம் பூதிபதயே நமோ நமஹ. ஓம் அமாரபதயே நமோ நமஹ. ஓம் குமாரபதயே நமோ நமஹ.
வெற்றிவேல் முருகனுக்கு ஹரோஹரா. வீரவேல் முருகனுக்கு ஹரோஹரா. ஞானவேல் முருகனுக்கு ஹரோஹரா. கந்தவேல் முருகனுக்கு ஹரோஹரா. பழனிமலை முருகனுக்கு ஹரோஹரா. செந்தில் ஆண்டவனுக்கு ஹரோஹரா. சுவாமிமலை முருகனுக்கு ஹரோஹரா. திருச்செந்தூர் முருகனுக்கு ஹரோஹரா. வெற்றிவேல் முருகனுக்கு ஹரோஹரா.